இந்தியாவிலிருந்து தேர்தல் பட்டியல் மானிப்புலேஷன் குறித்து விவாதம் மிகுந்தது. இது ஏன் இவ்வளவு சர்ச்சையை உருவாக்குகிறது? இந்தியா ஒரு நல்ல ஜனநாயகத்தை நடைமுறைப்படுத்துகிறதா? 1 பில்லியன் மக்களை கொண்ட ஒரு தேர்தல் முறைமை எவ்வாறு முழுமையாக செயல்பட முடியும்? இந்த தேர்தல் பட்டியல் தவறுகள் குறித்து யார் பொறுப்பானவர்கள்? முதலில், தேர்தல் பட்டியல் என்பது ஒரு நாட்டின் ஜனநாயகத்தின் அடிப்படையாகும். இது மக்கள் தங்கள் உரிமைகளை பயன்படுத்துவதற்கான முதன்மை ஆவணம். ஆனால் இந்த பட்டியலில் மானிப்புலேஷன், அதாவது தவறான தகவல்களை சேர்க்குதல் அல்லது நீக்குதல், மக்கள் உரிமைகளை பாதிக்கிறது. இது தேர்தல்களில் அநீதியை உருவாக்குகிறது. இந்தியாவில் தேர்தல் ஆணையம் தேர்தல் பட்டியல்களை உருவாக்குவதற்கான பொறுப்பை ஏற்கிறது. ஆனால் சில நேரங்களில் அரசியல் கட்சிகள் மற்றும் அதிகாரிகள் இந்த பட்டியல்களை தங்கள் நன்மைக்காக மாற்ற முயற்சிக்கிறார்கள். இது தேர்தல் முறையை பாதிக்கிறது, மேலும் மக்கள் நம்பிக்கையை இழக்க வைக்கிறது. இந்தியாவில 1 பில்லியன் மக்களை கொண்ட ஒரு தேர்தல் முறைமை, அதாவது இவ்வளவு பெரிய எண்ணிக்கையுடன் முற்றிலும் சரியானது ஆக இருக்க முடியாது. ஆனால் நாம் நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். மக்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் தேர்தல் ஆணையம் ஆகியோர் இணைந்து செயல்பட வேண்டும். தேர்தல் பட்டியல்களில் உள்ள தவறுகள், குறிப்பாக வாக்காளர் அடையாளம் மற்றும் வாக்காளர் எண்ணிக்கை போன்றவை மக்கள் உரிமைகளை பாதிக்கின்றன. இதனால சிலர் வாக்கு உரிமையை இழக்கிறார்கள் மற்றும் சிலர் தவறான தகவல்களால் வாக்களிக்கிறார்கள். இந்த விவகாரம் குறித்து மக்கள் விழிப்புணர்வு தேவை. நாம் அனைவரும் சேர்ந்து இதை எதிர்கொள்வது முக்கியம். ஜனநாயகம் என்பது மக்கள் மற்றும் அவர்களின் உரிமைகள் பற்றியது. இதற்காக நாம் அனைவரும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். இந்த விவகாரத்தில அரசியல் கட்சிகள், தேர்தல் ஆணையம் மற்றும் சமூக அமைப்புகள் ஆகியோர் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். அவர்கள் அனைவரும் இணைந்து இந்த மானிப்புலேஷனை தடுக்கும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இது மட்டுமல்ல, மக்கள் தங்களின் வாக்குகளை பாதுகாப்பதற்கான உரிமையை பெற வேண்டும். ஜனநாயகம் என்பது ஒரு செயல்முறை. அதுல மக்கள் மட்டுமல்ல, அவர்களின் உரிமைகள் மற்றும் நம்பிக்கைகள் முக்கியமானவை. எனவே தேர்தல் பட்டியல் மானிப்புலேஷன் குறித்து நாம் பேச வேண்டும். அதில் உள்ள சிக்கல்களை புரிந்து கொள்ள வேண்டும் மற்றும் இதற்கான தீர்வுகளை தேட வேண்டும். இது நமது ஜனநாயகத்தை மேலும் வலுப்படுத்தும்.